வணக்கம். விசுவாவசு ஆண்டு, அதாவது உலக நிறைவு ஆண்டு துலா ராசிக்கான பலன்களை பார்ப்போம். ராகு பகவான் உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துக்கும், கேது பகவான் 11ஆம் இடத்துக்கும் வருகிறார்கள். சனி பகவான் 6ஆம் இடத்திற்கு வருகிறார். குரு பகவான் 9ஆம் இடத்திற்கு வருவது சிறப்பு. அதனால் தங்க நகையெல்லாம் நிறைய சேருங்க. இந்த நேரத்தை சேமிப்பு நேரமாக உபயோகப்படுத்திங்க. பொதுவெளியில் சுய கௌரவம், அந்தஸ்து, மரியாதை இதெல்லாம் கூடும். வெளி உலகில் நல்ல மதிப்பும் மரியாதையும் கிடைக்கப் பெறுவீர்கள். சிலர் பழைய வாகனங்களை விற்றுட்டு புது வாகனங்களை வாங்கும் நல் யோகம் அமையும். வேலைவாய்ப்பு தேடி அதை காத்திருப்போர் அவர்கள் நினைத்த மாதிரி நினைத்த வேலை கிடைத்து மகிழும் தருணம் இது. சினிமா, உணவகம், ஆடை ஆபரணங்கள், டிராவல்ஸு இந்த மாதிரி தொழில் பண்ணுறவங்களுக்கு நல்ல முன்னேற்றமும் லாபமும் கிடைக்கும் சிறப்பான நேரம் இது. புதிய ஏர்போர்ட், புதிய பஸ் நிலையம், புதிய ரயில் நிலையம் உங்களுக்கு அருகில் வரும் வாய்ப்புகளும் உள்ளது. குரு பகவான் காற்று ராசியில் அமர்ந்து காற்று ராசியாகிய உங்கள் ராசியை பார்ப்பதால் பெயர் புகழ் கிடைக்கும் சிறப்பான நேரம் இது. ஆன்லைன் கேம், சூதாட்டம் இதிலெல்லாம் ரொம்ப ஈர்ப்பு வரும். அதெல்லாம் தவிர்த்து ரொம்பவும் கவனமாக அதை விட்டு வெளில வரணும். அப்படி இல்லைனாக்கா மிகப்பெரிய பண இழப்பை சந்திக்க நேரிடும். தீய பழக்கங்களான புகை, மது, புகையிலை போன்ற பழக்கங்கள் ஏற்கனவே இருக்கிறவங்க கூட அதை விட்டு முழுமையாக வந்தீங்கன்னா வாழ்க்கை மேலும் சிறப்பாக இருக்கும். சிலருக்கு மனதளவில் பெரிய பிரச்சனைகள், குழப்பங்கள் இதெல்லாம் இருந்துக்கிட்டே இருக்கும். அதை தவிர்க்கிறதுக்கு நடராஜரை வழிபடுறது சிறந்த பரிகாரமாக அமையும். ஆடியோ வடிவில் இருக்க திருவாசகத்தை உங்கள் மொபைலில் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிட்டு வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் கேட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னாக்கா மன சஞ்சலங்களுக்கு பரிகாரமாகவும் இருக்கும். அதோடு இல்லாமல் சிறந்த பாக்கியங்களை உங்களுக்கு அது பெற்றுக் கொடுக்கும் நல் நேரமாகும். சித்திரை நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க கும்பகோணம் அருகில் இருக்கும் நாச்சியார் கோவில் கல்கருடனை வழிபட சிறப்பை தரும். சுவாதி நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க ஸ்ரீரங்கம் ரங்கநாதரை வழிபட சிறப்பு. விசாக நட்சத்திரக்காரவங்க விசாக நட்சத்திரத்தன்னைக்கு பழனி முருகரை வழிபட்டு வந்தீங்கன்னாக்கா உங்கள் வாழ்க்கை மேலும் சிறப்புறும். முடிஞ்சவங்க கோவில்களுக்கு மின்விசிறி வாங்கி வாழ்வியல் பரிகாரமாக அமையும். வாழ்க்கை மேலும் சிறப்புறும். நன்றி, வணக்கம்.